சின்ன தாமரை குளம், சின்ன தாமரை எல்லாம் பூத்து குலுங்குதோ. botanical gardenல ஒரு சின்ன ஒரு குளம், ஸ்மால் பாண்ட். இல்லை லோட்டஸ் எல்லாம் நிறைய இருக்குது. குட்டி குட்டி லோட்டஸ், பெரிய லோட்டஸில் சின்ன சின்ன லோட்டஸ். இங்கே பாருங்க, ஒரு பேர்டி ஒன்று இருக்குது. பேர்டி வந்து மீன் பிடிக்கிறதுக்கு வந்திருக்கிறாரு. அந்த என்ஜாய் பண்ணி கொண்டு மீன் பிடிக்கிறார். வாவ், இங்கே பாருங்க, கூட்டம் கூட்டமாக மீன் பிடிக்கிறதுக்கு எப்படி வந்திருக்கிறேன் ரெண்டு பேரும் பாருங்க. மீன் பிடிக்கிறதுக்கு வந்தது நின்று காத்து கொண்டு இருக்கிறாங்க. எப்போ மீன் வரும் அந்த இங்கே வித்தியாசமானது. நல்ல ஒரு ஃப்ளவர் பாருங்க. இங்கே பாருங்க,
நிறைய நிக்குது இந்த இதுல கரையில நிக்குது ஒன்று.
So before you I was thinking of order the stuff at level 4.
photo எடுக்க இல்ல.
So one of the ideas I had was to try with
எனக்கு நிற்கிறானே நான் எடுத்துறேன்.
வாங்க நல்ல பிளேஸில் போயிடுது.
level 3 with this.
இதுதான் எனக்கு செவ்வரத்தைகள், எவ்வளோ வடிவான செவ்வரத்தைகள் எல்லாம் இருக்குன்னு பாருங்க.
ஆனா போய் அதை நின்று போட்டோ எடுங்களேன். ஒருத்தருக்கு
Go there, here.
எல்லாம் பிங்க் கலர் செவ்வரத்தை எல்லாம்.
இதுக்குள்ள வாடா.
இல்ல சப்பாத்தோட போக விடுவாங்களோ தெரியா.
என்னது மண் தானே, என்ன பொண்ணா போங்க.
அஞ்சு அங்க எடுக்க போறேன்.
அஞ்சா சார் பூக்கு பின்னால போங்க, பூக்கு பின்னால போய் நில்லுங்க. ஆ.
செவ்வரத்தை மரத்தில் அழகாக பாருங்க, ரசிங்க. பிங்க் கலர் செவ்வரத்தை.
This is the bathroom. நீ கொஞ்சம் முன்னுக்கு இதில் வாங்க, அப்புறம் எடிட் பண்ணுங்க.
ஹாய் காய்ஸ், பாருங்க, சின்ன தாமரை பெரிய ஒரு குளமாக இருக்குது, நல்ல அழகாக இருக்குது. அது இந்த இதுகளும் இருக்கு.
முகத்தை கதைங்க.
லெவெண்டர் இருக்கு இதோட சேர்ந்த மாதிரி.
ஓகே, நீ கதைங்க. பரவாயில்ல, இதே பண்ணு. இவ்வளோ ஹூவான்னு சொல்லுங்க.
ரோஸ் மேலே இருக்கு.
ஓ my God, என்னென்ன கலர் ஃப்ளவர்ஸ் வேணுங்க.
ஒயிட்டும் பிங்க்கும் இந்த தாமரைகள் ஒயிட் கலர் பிங்க் கலர் எல்லாம் சேர்ந்த மாதிரி இருக்கு. பாருங்களேன், எந்த அளவான அந்த குளம் ஏரி பொண்ட், சின்ன பொண்ட். நிறைய ஆட்கள் ஜனங்கள் எல்லாம் வந்து பார்த்து கொண்டிருக்கணும். இங்க பாருங்க, இந்த இதுக்குள்ள சின்ன இதுக்குள்ள பொண்டுக்குள்ள சின்ன குட்டி ஆமை, குட்டி மீன் அப்படியெல்லாம் இருக்கு.
Yeah, but Norway in the summer is quite reasonable.
ரெண்டு பாட்டு ஓடுது. ஏன் எனக்கு அப்படி ஆடுது? ஃபுல்லாக ஃப்ளவர். ஒரு மாடு ஏன் இப்படி இப்படி ஆட்டம் காட்டு? எந்த போண்ட?